Welcome to studio news. தினக்கம் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, ஓபிஎஸ் சசிகலா நீக்கணும் நான் எடுத்த முடியல, தொண்டர்கள் எடுத்த முடியும் மாதிரி சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஒரு ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து சொல்லிட்டு போனாங்களா ஓபிஎஸ்எம் சசிகலா நீக்க சொல்லி? அப்படிலாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ நெருக்கடி தர விஷயமே இந்த கொடநாடு விஷயம் தான். சசிகலா கையில் எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து ஜெயலலிதாவோட நெருங்கிய ஒரு தோழி. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமி அணியா இருக்கவங்களாம் கொச்சியை வந்து பணிப்பெண் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தார் கே பி முனுசாமி. அதெல்லாம் யாருமே தொண்டர்கள் நம்ப மாட்டாங்க. ஸோ இவங்க காசு அடிச்சு பார்த்தீங்கன்னா இவங்க இவ்வளோ கொச்சையா பேசுறாங்கன்ற மாதிரி வந்து தொண்டர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி முதலமைச்சர் பதவி கிடைச்சிச்சு நல்லா சிந்திச்சு பார்ப்பாங்க தொண்டர்களே பார்த்தீங்கன்னா. அதனால தான் பெரிய லெவல் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுகவில் வேட்பாளர் நின்றவங்களுக்கே ஓட்டு போடலன்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுக இயக்கம் அறுபது லட்சம் ஓட்டு கூட தாண்டதுக்கு கஷ்டப்பட்டு தான் இருந்துச்சுன்ற மாதிரி ஒரு பரபரப்பான வந்து ஒரு பேச்சுக்கள் நிலவிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ். அம்மா காலத்திலே பார்த்தீங்கன்னா அம்மாவோட உட்கட்டான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சிறைக்கு போகும்போது ஓபிஎஸ் தான் அந்த சீட்ல உட்கார வச்சுட்டு போவாங்க, சிஎம் சீட்ல. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை ஓபிஎஸ்ஸே பார்த்தீங்கன்னா தூக்கி எறிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா நிரந்தர பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருந்தாங்க, அவங்களே நீக்கினது. எடப்பாடி பழனிசாமி அந்த அந்த இடத்துக்கு வந்தது. இது மிகப்பெரிய லெவலில் இப்போ சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் அதிமுக தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.